இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா? வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம விளையாட போற விளையாட்டு தடமாறிய வார்த்தைகளை இணைத்து சரியான பழமொழி அல்லது பொன்மொழியை கண்டுபிடிக்க வேண்டும். தழும்பும் நிறைகுடம் குறைகுடம் தழும்பாது.
சரியான பதில்.
குறைகுடம் தழும்பும் நிறைகுடம் தழும்பாது. ஆசை மீசைக்கும் கூழுக்கும் ஆசை.
சரியான பதில்.
கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை. கண்கெட்ட சூரிய பின் நமஸ்காரம்.
சரியான பதில்.
கண்கெட்ட பின் சூரிய நமஸ்காரம். தவற அதிர்ஷ்டம் விடாதே வரும்போது.
சரியான பதில்.
அதிர்ஷ்டம் வரும்போது தவற விடாதே. புண்ணியம் கோபுர தரிசனம் கோடி.
சரியான பதில்.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். பேயும் என்றால் பெண் இறங்கும்.
சரியான பதில்.
பெண் என்றால் பேயும் இறங்கும். குட்டி ஆடு உறவாம் பகையாம்.
சரியான பதில்.
ஆடு பகையாம் குட்டி உறவாம். காப்பு சொல்லும் மெலிவை கை.
சரியான பதில்.
காப்பு சொல்லும் கை மெலிவை. உதவுபவனே உண்மையான ஆபத்துக்கு நண்பன்.
சரியான பதில்.
ஆபத்துக்கு உதவுபவனே உண்மையான நண்பன். உயர கோல் உயரும் குடி.
சரியான பதில்.
கோல் உயர குடி உயரும். வினை தன்னை தன் சுடும்.
சரியான பதில்.
தன்வினை தன்னைச் சுடும். வாங்கு கொடுத்து கும்பிடு கும்பிடு.
சரியான பதில்.
கும்பிடு கொடுத்து கும்பிடு வாங்கு. ஆபத்தில் அரைகுறை அறிவு முடியும்.
சரியான பதில்.
அரைகுறை அறிவு ஆபத்தில் முடியும். தேடு திரைக்கடல் திரவியம் ஓடியும்.
சரியான பதில்.
திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. எட்டினது வாய்க்கு எட்டவில்லை கைக்கு.
சரியான பதில்.
கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டவில்லை. வாலை நாய் முடியாது நிமிர்த்த.
சரியான பதில்.
நாய் வாலை நிமிர்த்த முடியாது. விற்ற குறைக்குமா நாய் காசு.
சரியான பதில்.
நாய் விற்ற காசு குறைக்குமா? எழுத்து போல் மேல் நீர்.
சரியான பதில்.
நீர்மேல் எழுத்து போல். பந்திக்கு படைக்கு பிந்து முந்து.
சரியான பதில்.
பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. துரும்பு உயிர் சுத்த வீரனுக்கு.
சரியான பதில்.
சுத்த வீரனுக்கு உயிர் துரும்பு. குறையும் பழக பழக மரியாதை.
சரியான பதில். பழக பழக மரியாதை குறையும். பறப்பதை இருப்பது மேல் விட. சரியான பதில். பறப்பதை விட இருப்பது மேல். உண்டானால் மனம் பணம் உண்டு. சரியான பதில். பணம் உண்டானால் மனம் உண்டு. பாய்ந்தால் பார்த்தால் பூனை புலி. சரியான பதில். பார்த்தால் பூனை, பாய்ந்தால் புலி. உங்க பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை பழமொழிகளை சரியா கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.